வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகன் துணை. இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து மல்லி இலை சாரி மல்லி விதை, மிளகா வத்தல், ஜீரகம், சோம்பு இதை மட்டும் நான் வறுக்கிறேன். நான் எப்போவுமே வறுத்து அரைச்சி வைப்பேன், டேஸ்ட்டாக இருக்கும். வந்து நம்ம ஃபிஷ்ஷுக்கு மிளகா வத்தல், மல்லி, ஜீரகம் வறுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது நான் வந்து ஒரு சி ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய் இதை நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா வதக்கணும். இது மீன் குழம்புக்கு நான் செய்கிற அரைச்சி விட்ட மீன் குழம்பு. மல்லி, ஜீரகம், சோம்பு வறுத்ததை மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வதக்குனதை இதோடு சேர்த்து அரைச்சிடணும். தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, புளி கரைசல், மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம், மீனை கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், மல்லி இலை, இவ்வளோதான் தாளிப்புக்கு. இப்போ கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதோ பாருங்கள், இதோ நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன ரெட்டிஷாக அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இதை அப்படியே ஊற்றணும், சரிங்களா? வச்சு இப்போ புளிக்கரைசல் புளிக்கரைசல் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேவா? இப்போ புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு உப்பு போட வேண்டாமா? மறந்துட்டேன்னா எனக்கு உப்பு போட கொஞ்சம் மறந்துக்கிட்டே இருக்கும். உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரும்போது மாங்காய் மாங்காவும் மீனும் போட்டால் போதும்.
Because நான் பார்த்த அந்த சின்ன சிவானி, ஐயோ இந்த ரோப் ஆக்டரெல்லாம் மேலே போறாளே எப்படி இருப்பான்னு.
கிளம்புக்கு
Shivani அப்போ நான் ஒரு சிங்கரை பார்த்தேன், இன்னைக்கு ஒரு ஸ்டாரை பார்த்தேன்.
ஃபிஷ்ஷு போட்டாச்சு. இப்போது இந்த மாங்காவையும் போட்டுருவோம். ரெண்டு மாங்காய் தான் போடுறேன், ரெண்டு துண்டு தான் போடுறேன். அதனால் சும்மா உள்ளே இருக்கட்டும், வாசமாக இருக்கிறதுக்காக.
To come on stage.
மீன் அழகாக வெந்துருச்சு. இதோ
ஏதோ ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஒரு கோல்டன்
குழம்பு கலரே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு
ஆடியன்ஸ் வந்து
அப்படியே மல்லியில் தூவி விடுவோமா?
காட் பிளஸ் சொல்லுவாங்கல்ல, அதுதான் உங்களுக்கு பெரிய சொத்து சார். இன்னைக்கு அந்த அந்த பெரிய
சாப்பிட வாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நான் காலையிலே வச்சிட்டேன்.
இது இதை விட பெரிய இந்த விஷயம் ஒண்ணுமே இல்லை.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், ஹைச் பண்ணுங்கள். நன்றி என் யூடியூப்பின் உறவுகளே.